குருக்கத்தான்பட்டி புலியூர் வந்துட்டாங்க. குருக்கத்தான்பட்டி வாங்க. முதல் சுற்றில் வந்து மூணாவது ரவுண்ட் வந்து ஒரு சிறிய மாற்றம். சின்ன பான்றார்பட்டி வெர்சஸ் கீழநாஞ்சூர். ரெண்டு டீமும் தயாராங்க. குருக்கத்தாம்பட்டி எங்கப்பா இருக்கீங்க? பிஜிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் குருக்கத்தாம்பட்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. எங்களுக்கு கேடய அன்பளிப்பு வழங்கிய வேங்கை வீரா AIFB Viralimalai ஒன்றிய தலைவர் லட்சுமணி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 10,000 வழங்கிய அமரன் சுரேஷ் சூர்யா பிரதேஷ் கேம்ப் சிங்கப்பூர் பால்நாமட்டி அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். எங்களுக்கு ஆட்டநாயகன் பரிசு 5000 வழங்கிய MS Senthilkumar AIADMK வடக்கு இளைஞரணி தலைவர் அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நடுவர் உள்ளாங்க. வந்திருக்கும் அனைத்து டீமு கேட்டதும் அந்தந்த டீமு வந்திருக்கோம். ஊர் பேரை மட்டும் சொல்லிட்டு போங்க. நாங்க மேட்சை அடுத்தடுத்து ரன்னிங் போட்டுக்கிட்டே இருக்கோம். வந்து சொல்லிட்டு போயிருங்க. வரலன்னா நாங்க பொறுப்பு இல்லை, வந்து சொல்லிட்டு போயிருங்க. ஸ்டேஷன் புலியூர்.
ஆமாம்மா, இங்கே லாங்காக தான் இருக்கு, வா.
லைன் அப் பண்ணுங்க. இந்த ஆட்டத்தை துவக்கி வைக்க சி காமராஜ், திமுக விராலிமலை கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாண்டாம்பட்டி, MS Senthilkumar AIADMK வடக்கு இளைஞரணி தலைவர், அமரன் சுரேஷ் சூர்யா பிரதர்ஸ் சிங்கை, முருகேசன் லட்சுமம்பட்டி சுல்லான் என்கிற செல்வம், வீரம்பட்டி ஜெய், மாடுபிடி வீரர் ராமச்சந்திரன், இரு அணி வீரர்களுக்கும் யார் முதல் போனஸ் போடுறாங்களோ சிறப்பு பரிசு. வீரப்பட்டி ஜெய் வழங்கும் சிறப்பு பரிசு இருக்குப்பா. அடுத்த கட்டத்துக்கு வடுகப்பட்டி எம்எல்ஏ ஸ்டார். வெளியில போகணும்னே உள்ள வந்துருங்க. அப்புறம் ரெண்டு டீமுமே சொல்லிட்டு வெளியில போகணும்னே உள்ள வந்துருங்க.
இப்போ பார்வையாளர் யாரும் இந்த ஜென்செட் வர சைடு போகாதீங்க. ஒயர்லாம் கீழே கிடக்கு. இந்த சைடு யாரும் வராதீங்க.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது தம்பி. எந்த ஒரு அணியும் கிளைம் பண்ணாதீங்க. நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது. ஸ்கோர் சொல்றான். புலியூர் 6 வெற்றி புள்ளிகளையும் குருக்கத்தாம்பட்டி 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஒரு புள்ளி முன்னிலையில் புலியூர். ப்ரோ நடுவர் என்ன சொல்றாங்களோ அதுதான் ப்ரோ. முதல் 5 பாயிண்ட் தான் கொடுத்தாங்க.
இல்ல தம்பி, கிளைம் பண்ணிட்டு போதா?
கேட்போம், 4 பாயிண்ட் தான் பேருக்கு கேட்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல இல்ல போ.
நீங்க சொல்லுங்க, கேட்போம். புலியூர் வந்து தம்பி நடுவரின் தீர்ப்பு இறுதியானது தம்பி. எந்த டீமும் கிளியர் பண்ணாத. டெக்னிக்கல் பாயிண்ட் ப்ரோ, நடுவர் ப்ரோ.
குருக்கத்தான்பட்டி 4 வெற்றி புள்ளிகளையும் புலியூர் 6 வெற்றி புள்ளி. தம்பி ப்ரோ, நீங்க கேப்டனை கூப்பிட்டு பேசுங்க, ஆர்குமெண்ட் பண்ண வேண்டாம். நீங்க சொல்ற டிசிஷன். தம்பி மாப்பிள்ள, டேய் டேய் மாப்பிள்ள, அங்க கோச்சார தவிர மற்ற பேர் தள்ள சொல்லு கார்த்தி, அங்க தள்ளி போக சொல்லு கார்த்தி. புலியூர் 6 வெற்றி புள்ளிகள், குருக்கத்தான்பட்டி 4 வெற்றி புள்ளி. தம்பி ஆடுங்க தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆடுங்க. முதல் ரவுண்டே எவ்வளவு பிரச்சனை பண்ணாதீங்க தம்பி. டெக்னிக்கெல்லாம் இல்லை, ஆடு தம்பி. லைன் நம்பர் மாப்பிள்ள அங்க நீ கீழே பாரு, மத்த ஆளை வெளில போக சொல்லு. ஒரு ஆள் மட்டும் பாட்டிக்க. வடுகப்பட்டி வெர்சஸ் எம்ஏஎல் ஸ்டார் ரெடியா இருங்க. இந்த ரவுண்டு முடிஞ்சோடனே உள்ள வந்துருங்க. சூப்பர் டக்கல் ஆன்.
ஏன் அங்க பின்னாடி ஏன்ப்பா இத்தனை பேர் இருக்காங்க?
புலியூர் தேர்ட் ரைட், புலியூருக்கு தேர்ட் ரைட்.
பின்னாடி லைன் நம்பர் தவிர அங்கே ஏன் இத்தனை பேர் இருக்காங்க? பார்த்து வெளியில அனுப்புங்க.
Super tackle. பிளேயரை தூக்கி விடுங்க தம்பி, பிளேயரை தூக்கி விடுங்க, கையில வைங்க. வந்திருக்கும் அணியில கேப்டனு தயவு செஞ்சு வந்து நாங்க வந்துட்டோம்னு சொல்லுங்க. இல்லைன்னா நாங்க மேட்ச் இருக்க வர்ற டீம் வச்சு நடத்தி முடிச்சிருவோம் பார்த்துக்கோங்க.
குருக்கத்தான்பட்டி 6, புலியூர் 7.
புலியூர் 7 வெற்றி புள்ளிகளும் குருக்கத்தாம்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும்.
காலையில அந்த பக்கம் வேணும். இப்போ வேணும், இப்போ இல்லைங்கிற காலைல ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
புலியூர் 8 வெற்றி புள்ளிகளும் குருக்கத்தாம்பட்டி 6 வெற்றி புள்ளிகளும். Favour of Puliyur. Puliyur third raid super tackle. Puliyur 8 வெற்றி புள்ளிகளும் குருக்கத்தாம்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும். இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் 8-8. அடுத்த கட்டமானது வடுகப்பட்டி அணியினருக்கும் எம்ஏ இளைய ஸ்டார் லட்சுமணம்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமானது. இரு அணியினரும் தயார் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். Third raid. 9 வெற்றி புள்ளிகளும் குறுக்கத்தாம்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் favour of Puliyur. Tamilnadu sports jump நம்பருக்கு லிங்க் அனுப்பிச்சு விடுவீங்களா? புலியூர் 10 வெற்றி புள்ளிகளும் குறுக்கத்தாம்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் புலியூர். அடுத்த கட்டமானது எம்ஏ இளைய ஸ்டார் லட்சுமணம்பட்டி அணியினருக்கும் வடுகப்பட்டி அணியினருக்கும் நடைபெறும் ஆட்டமானது. இரு அணியினரும் தயாரில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றோம். புலியூர் 10 வெற்றி புள்ளிகளும் குறுக்கத்தான்பட்டி 8 வெற்றி புள்ளிகளும் ஃபேவர் ஆஃப் புலியூர். இந்த டீம் வெளில போனவனே உள்ள வந்துருங்க. வடுகப்பட்டி விசஸ் லட்சுமணன்பட்டி.